ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த எங்கள் வீட்டுக்காரோட இது பேண்ட்டு, பழைய பேண்ட். இந்த பேண்ட்டை வச்சு நம்ம கிட்ஸுக்கு ஒரு வந்து பேண்ட் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் இருக்கிற பேக்கெட்டை மட்டும் நான் பிரித்து வச்சுட்டேன். இந்த பேக்கெட்டை தான் நம்ம தைக்க போகிற கிட்டோட பேண்ட்டுக்கும் பேக்கெட்டாக வைக்க போகிறோம். ஸோ பேக்கெட்டை வந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு மேலே இருக்கிற அந்த பெல் பீஸ் கட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து பெரிய குழந்தைக்கு தைக்கும் போது இங்கேயே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயே வேஸ்ட் மார்க் பண்ணிவிட்டு கிராச் கரெக்டாக இந்த நேரம் வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பேண்ட்டை வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். 8 to 10 years வரைக்குமே இது யூஸ் பண்ணலாம். 10 to இந்த ஹிப் அளவை வச்சுட்டு இங்கே அப்படியே கிராச் வர மாதிரி வச்சுக்கலாம். நம்ம தைக்கிறது வந்து சின்ன குழந்தைக்கு தான், 6 வயசு பையனுக்கு தான். ஸோ அவனோட ஹிப்பு வந்து அந்த 25ன்னு வச்சுக்கோங்க. 23 சம்திங் வரும். நான் கொஞ்சம் லூஸ் வச்சு 25 வச்சுருக்கேன். அப்போ 5.5 வரும். அது கூட 2 இன்ச்சு சேர்த்திக்கிங்க. உங்களோட ஹிப்போட அளவு, பையனோட ஹிப்போட அளவு என்ன இருக்கோ அது கூட 2.5 to 3 inch சேர்த்திக்கிங்க. நான் 2 இன்ச் சேர்த்துட்டு 0.5 சேர்த்திக்கிறேன். அப்போ வந்து எனக்கு 8 இன்ச்சு வரும். 8 இன்ச் ரெடி லென்த். அந்த கிராச் வளைப்பான் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 2 இன்ச் தேவைப்படும். அப்போ வந்து 10 எங்கே வருதோ அந்த நேர் நமக்கு கிராச் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, இங்கே வரைக்கும் 10 வருது. ஸோ இது நம்ம எந்த நேரம் எடுக்கணுங்கிறது நம்ம விருப்பம் தான். பேண்ட் கிளாத் எங்கே வந்து ஃபேட் ஆகாமல் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கிட்ஸ்க்கு எடுக்கும்போது நம்ம கீழேயே இங்கே கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கீழே வந்து ஃபோல்ட் பண்ணாமல் இங்கிருந்து எடுத்து கூட எடுத்துக்கலாம். ரொம்ப கிட்ஸ் 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்க்கு எடுக்கும்போது நமக்கு இந்த அகலமே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இங்கே பார்க்கும்போது இங்கே வந்து நம்ம ஹைட் எடுக்க முடியாது. ஏன்னா 8 9 தான் வருது. இங்கே 8 வச்சுட்டோம்னா இங்கே கிராச் கொடுக்குறதுக்கு நமக்கு ஸ்பேஸ் பத்தாது. ஸோ அதனால் நான் மேலே எடுக்கிறேன். நான் ரெடி லென்த் 8. ஃபஸ்ட்டு ஒரு லைன் பண்ணிக்கங்க. அங்கிருந்து எலாஸ்டிக்கு ஒரு 2 இன்ச். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம கிராச் மார்க் பண்ணுங்க. எனக்கு கிராச் வந்து அதே அளவு, மேக்ஸிமம் வேஸ்ட் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதே அளவு கிராச் எடுத்துக்கோங்க. லூஸாக இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கிருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வந்து தை வந்து 2 இன்ச் வைக்கிறேன். 2 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லூஸாக வேணுங்கும் போது 2 இன்ச் எடுத்துக்கலாம். அங்கேருந்து இப்படியே கர்வ் பண்ணிக்கோங்க. ஓகே, கர்வ் பண்ணிவிட்டு நம்ம டோட்டல் ஹைட் எவ்வளவு, என்னோட 25 இன்ச். அப்போ இந்த எலாஸ்டிக் கீழே இருக்கிற லைன்லேருந்து நம்ம 25 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. 25 இன்ச் ஃபோல்டிங்க்கு ஒரு 2 இன்ச். நல்லா கெட்டியாக ஃபோல்ட் பண்ணால் தான் இந்த ஃபேண்ட்டுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ 2 இன்ச்.
அவ்வளோதாங்க கட்டிங், ரொம்ப சுலபம். இதுலேயே நான் நெக்ஸ்ட் இதில் ஜாகர் பேண்ட் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கேட்குறேன். அந்த சைடில் எல்லாம் பேக்கெட்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த பேண்ட்டை வந்து எனக்கு தம்பிக்கு ஸ்டிச் பண்ணணும்னு ஆசை. இங்கிருந்து இது அப்படியே இங்கே வந்து லெக் ஓப்பன் வந்து 5 வரணும், 5.5 வச்சுக்கலாம். ஸ்டிச்சிங்க்கு ஒரு அரை இன்ச் விட்டு நான் 6 வைக்கிறேன். லூஸாக வியர் பண்ண தான் விரும்புவான். ஸோ இங்கிருந்து இதை அப்படியே நம்ம 6க்கு கொண்டு வந்துடுங்க. ஓகே, அவ்வளோதான். ஓகே, நம்ம இங்கே எப்படி கட் பண்ண போகிறோம்னா இங்கிருந்து இப்படியே போய் இப்படி போய் இப்படி போய் இது கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். ஓகே, அந்த பாக்கெட்டை இந்த ரெண்டு இதுவும் சைடு ஜாயின் வருது இல்லைங்களா, அந்த நே சைடில் வச்சுருக்கேன். அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து லுக் வந்து ஜாகர் லுக்கில் வரும், கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் பேக்லேயே வச்சா அது கொஞ்சம் நல்லா இல்லை. இது வந்து சைடில் வச்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும். சைடு அதோட ஹைட் வந்து 4 இன்ச், 2 இன்ச் வந்து எலாஸ்டிக் போயிடும். ஸோ 2 இன்ச்சு விட்டு நான் வந்து பேக்கெட் சைடில் வச்சுருக்கேன். இதே மாதிரி இன்னொரு சென்டர்லேயும் வச்சுட்டு இங்கே பேக்கெட் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த சைடு ஒரு பேக்கெட் வச்சுருக்கேன். ஓகே, ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே சைடு சைடு. ஓகே, இப்போது ரெண்டும் நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டு ரெண்டு சைடும் க்ராச் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிடுங்க. இதில் வந்து இப்படி தைக்கும் போது நமக்கு சென்டர் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதில்லை, ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியே வரும். இந்த சென்டரை வந்து உங்களுக்கு நல்லா சைடு பாக்கெட் வேணும்னா இந்த சென்டரை வந்து கட் பண்ணிவிட்டு தைக்கணும், அப்போ கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு பேண்ட்லேருந்து இன்னொரு பேண்ட் ரீயூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரெடிமேட் பேக்கெட்டவே நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நார்மலாக தனியாக கிளாத்தில் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம அந்த மாதிரி ரெகுலர் பேக்கெட் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்படியே பாக்கெட் வச்சுட்டு க்ராச் அடிச்சிட்டோம். க்ராச் அடிச்சுட்டு இந்த ஜஸ்ட்டு அப்படியே இந்த க்ராச் சைடு வந்து சென்டராக இப்படி ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, க்ராச் சைடு இப்படி ஓப்பன் பண்ணோம்னா இப்படி தான் இருக்கும். இப்போது கீழே வந்து நம்ம 2 இன்ச்சு விட்டோம் இல்லைங்களா, அதுக்கு 1 இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்ட், இன்னொரு இன்ச்சுக்கு இன்னொரு ஃபோல்ட் பண்ணி இப்படியே சுற்றி ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு சென்ட்ரு இந்த லெக் ஓப்பன் இங்கே வருது இல்லையா, ஒரு கையில் ஒரு காலில் ஆரம்பித்து இன்னொரு காலில் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம 2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இந்த கிராஸ் ரெண்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த லெக்கில் ஓப்பன் பண்ணி அந்த லெக்கில் க்ளோஸ் பண்ணிடலாம்.
விட்டுருக்கோம் இல்லைங்களா? எப்பவும் போல் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட், ஒரு கால் இன்ச்சுக்கு சுற்றி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இதுக்கு இப்படி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எலாஸ்டிக் வைக்கிற இடத்துல வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சுக்கு சுற்றி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த மார்க்கிங்லேயே கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணும்போது இந்த ஸ்டிச்சும் இந்த ஸ்டிச்சும் கரெக்டாக வரணும். ஓகே, அதே மாதிரி இந்த சைடில் வர ஸ்டிச்சும் இது நேராக வர மாதிரி பார்த்து கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது சுற்றி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு இன்ச் மட்டும் இடம் விட்டுருங்க. அந்த நேரம் நம்ம எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ எலாஸ்டிக் வந்து நம்ம வந்து பேண்ட்டு போடுற இடத்துலேருந்து 3 இன்ச் மைனஸ் பண்ணிக்கங்க. பேண்ட்டு போடுற இடத்துல என் பையனுக்கு 23 இருந்துச்சு. ஸோ நான் 20 எடுத்திருக்கேன். 3 இன்ச்சுலேருந்து 2 இன்ச்சு கூட மைனஸ் பண்ணலாம். நான் 20ங்கிறது மெஷர்மெண்ட்டோட, அதாவது ஸ்டிச்சிங்க்கான அரை இன்ச் சேர்த்து 20.5 இன்ச் எடுத்திருக்கேன். ஓகே, 20.5 இன்ச்சு நம்ம எலாஸ்டிக் 1 இன்ச் விட்டோம் இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பேண்ட்டை ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம். நம்ம கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணும் போது கூட ரேட் அதிகமாக வரும். இந்த மாதிரி நம்ம ரீயூஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் மெமரியும், நம்ம தாத்தா பாட்டி இந்த மாதிரி அடுத்தவங்களால யூஸ் பண்ணாமல் இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம இந்த மாதிரி ரீசைக்கிள் பண்ணிக்கலாம். இந்த சைடு இப்படியே விட்டு அந்த சைடு அப்படியே கொண்டு வந்துடுங்க. இந்த சைடு விட்டு இந்த சைடு எடுத்தாச்சு. இப்போ இந்த நேரம் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே உள்ளே விட்டுட்டு இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணி இங்கே கீழே ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ எலாஸ்டிக் உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. இதை ஜஸ்ட்டு இப்படி க்ளோஸ் பண்ணி இங்கே ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இங்கே சுருக்கு இருக்கு இல்லைங்களா, அங்கங்கே இருக்குது, அங்கங்கே இல்லை. இப்போ எல்லா பக்கம் இந்த ஈக்குவலாக இந்த சுருக்கு எடுத்து விடணும். ஓகே, எடுத்து விட்டுட்டு இது மேலே ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இந்த பேண்ட் ரெடி ஆகிடும். மேலேயே நம்ம ஈக்குவலாக எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை இப்படி இன்சர்ட் பண்ணிவிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. ஊசியை இன்சர்ட் பண்ணிவிட்டு எலாஸ்டிக்கை நல்லா நாம் இழுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து கிட்ஸ் பேண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.